கிராமத்து பெரியவர் அவரு படிக்காதவர் கொஞ்சம் பணம் தேவைப்பட்டுச்சு பக்கத்து டவுன் பேங்கை பத்தி கேள்விப்பட்டாரு பசை பிடிச்சி போய் நின்னாரு பேங்க் மேனேஜர் கேட்டாரு எதுக்காக பணம் வேணும் கொஞ்சம் மாடு வாங்கி வியாபாரம் பண்ணலாம்னு இருக்கேங்க அதான் வந்தேன் எவ்வளோ வேணும் அஞ்சு லட்சம் ரூபா கேட்டுவிட்டு சேர்ல சாஞ்சுக்கிட்டு கேட்டாராம் அந்த மேனேஜரு சரி தர்றேன் தர்றேன் அடமானமா என்ன தருவீங்க அடமானம்னா என்னங்கயா நீங்க கேட்குற பணத்துக்கு சமமா ஏதாவது சொத்து பத்திரத்தை கொடுத்தா தான் பேங்க் பணம் கொடுக்கும் அதைத்தான் நாங்கள் அடமானம்னு சொல்லுவோம் சரி என் வீடு வாசல் தோட்டம் துறவு ஒரு மாட்டு வண்டி இருக்குது எல்லாத்தையும் அடமானமாக எடுத்துக்கோங்க பணம் கொடுங்க எடுக்கப்பட்டது கொடுக்கப்பட்டது ஐந்தே வருடத்தில் வந்து நின்னாரு அந்த பெரியவர் தன்னோட கணக்கு புத்தகத்தை அடமான பத்திரத்தை எடுத்து கொடுக்க சொன்னார் பட்டிய முதலுமா கணக்க தீர்த்து விட்டாரு பேங்க் மேனேஜர் அப்ப கேட்டாரு பரவாயில்லையே கணக்கெல்லாம் ரொம்ப சீக்கிரமா தீர்த்துட்டீங்களே லாபம்லாம் இல்லையா ஏன் இல்ல வாங்கின மாடுக எல்லாம் நிறையவே அள்ளி அள்ளி கொடுத்துச்சு பணம் வர வர வீட்டில் இருக்கிற ஒரு ஓலை குட்டானில் போட்டு போட்டு வச்சேன் பையன் எண்ணி பார்த்து அது பத்து லட்சம் இருக்குமுன்னு சொன்னான் இந்த பணத்தை எல்லாம் போக ஆஹா இந்த மாச டார்கெட்டுக்கு ஆள் கிடைச்சாச்சு இல்ல ஆர்வமாக போயிட்டாரு அந்த மேனேஜரு அந்த பத்து லட்ச பணத்தை ஏன் வீட்லயே வச்சிருக்கிறீங்க ஓலை குட்டான்ல போட்டு வச்சிருக்கீங்க பத்திரமா இருக்காதே டெபாசிட் என்னங்க உங்க பணத்தை நாங்க எடுத்துக்குவோம் வட்டியும் தருவோம் தேவைப்படுறப்ப நீங்க பணத்தை எடுத்துக்கலாம் இத கேட்டு விட்டு நம்மால் இப்படி சேர்ல சாஞ்சிக்கிட்டு இப்போ கேட்டாராம் சரி அதுக்கு அடமானமா பேங்க் என்ன தரும் கேள்வின்னா அப்படி கேட்கணும்